ஹாய், நான் மேகலா. ஆவணி பௌர்ணமியும் ஆவணி அவிட்டமும் சேர்ந்து வர்ற இந்த நாளில் இந்த பொருட்களில் தீபம் ஏற்றுறது நல்லது. ஆவணி பௌர்ணமி வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி வருது. பூஜை பண்ணுறதுக்கான நேரம் வந்து இரவு பத்து ஐம்பத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே பூஜை பண்ணணும். குழந்தைகளோட கல்விக்காண்டியும் கடன் பிரச்சனையிலேருந்து மீள்றதுக்காண்டியும் குடும்பம் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்போடும் வாழ்கிறதுக்காண்டி ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு ஒரு தாம்பூல தட்டில் நெல் பரப்பி அதன் மேலே அன்னபூர்ணி தாயை வைக்கணும். அன்னபூர்ணி விக்கிரகம் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா அன்னபூர்ணி ஃபோட்டோ இருந்தாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த ஃபோட்டோவுக்கு ஏலக்காய் மாலை சாற்றணும். பௌர்ணமி பூஜைங்கும்போதே அது தீபம் வந்து கலச தீபம் தான் ஏற்றணும். ஒரு தாம்பூலத்தட்டில் நெல் பரப்பி அதற்கு மேலே ஒரு கலச செம்பு வைக்கணும். அந்த கலச செம்பு நிறையிற அளவுக்கு ஏலக்காய் நிரப்பிக்கணும். அதுக்கு மேலே ஒரு தட்டு இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு வைக்க முடிஞ்சால் அகல் விளக்கு கலசத்துக்கு மேலே வச்சு அந்த அகல் விளக்கில் பச்சை கற்பூரம் வச்சு தீபம் ஏற்றணும். நெய்வேத்தியமாக நெய் கலந்த சாதம் வச்சு வழிபாடு செய்யணும். எல்லோருக்கும் அன்னபூர்ணி ஆசி கிட்டட்டும். Thank you.